ரெண்டு பாட்டிமார் நின்று வேலை செஞ்சதை கவனிக்காமலா இருந்திருக்கேன். காயை பறிக்கும் போது பார்த்திருந்தோம்னா கெட்டி வச்சு அடிச்சிருப்பாவ்ல. யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி சீக்கிரத்துல போய் விற்கணும் காயோல.
ஏ அன்னக்கிளி, அண்ணா போறான், எவன் பாப்போம் வரட்டி புடி. நாலு அறா இருந்தா இந்த பக்கத்துக்கு அடுத்த நாள் வரமாட்டான். எவ்வளவு தைரியம் இந்த கள்ள பையனுக்கு! இப்படி பட்ட பகல்ல இத்தனை பேர் வேலை செய்ய தோட்டத்துல வந்து காயோல அத்துட்டு போறான். ஓடியா எவனு பார்த்து நாலு அரை அரைஞ்சி இந்த தென்னை மரத்துல பிடிச்சி கெட்டி வச்சாதான் அடுத்த நாள் பங்குக்குள்ள காலை வைக்க மாட்டான். இவ்வளோ வேகத்துல போறான், ஓட முடியல. ஓடி வா, வலிக்கு எடுத்து உளுந்து கிடக்காத. இலே நின்னுல, எவங்கள அது? நின்னுன்னு சொன்னா நிக்கே ஜீவான், நீ ஓடி வா. அண்ணா நம்ம மாசி பங்குக்குள்ள ஓடி போறான், ஓடு ஓடி போய் அவனை புடி.
பாட்டி மாதிரி இருந்துகிட்டு ரெண்டு பேரும் ஓடுற ஓட்டத்தை பாருங்க. ஒலிம்பிக்ல ஓடி வர மாதிரிலாம் ஓடி வராள்வ. ஐ பனங்கா, பனங்கா வேற கிடக்க. சுட்டு சாப்பிட்டா என்ன டேஸ்டா இருக்கும். அவிச்சு சாப்பிட்டா அருமையோ அருமை. இந்த ரெண்டு பனங்காவையும் தூக்கிட்டு போயிட வேண்டியதான். காயே நிறைய இருக்க, பனங்காயை தூக்கிட்டு போயிருவானா?
இல்ல கள்ள பையல, என் பணம் கையை போட்டுட்டு போல.
ஐயோ பாட்டி கிளவி பின்னாடி பக்கத்துல வந்துட்டு போல.
இலே ஓடாத, நின்னுல, இல நின்னு. என்ன வேகத்துல ஓடியா, இவன் பின்னாடி ஓட முடியல. இந்த பொண்ணு தான் எங்க போனா? பொண்ணு தாயி வேகத்துல ஓடி வா. எம்மாடி என் கால் போச்சு. ஐயோ அன்னக்கிளி கீழே விழுந்துட்டா போல. அன்னக்கிளி, ஏ அன்னக்கிளி எலும்பு. இந்த படுபாவி கள்ள பையன்களால கீழே விழுந்து சாவதான் வேண்டியது இருக்கு. அன்னக்கிளி, ஏ அன்னக்கிளி. ஐயோ அன்னக்கிளி பேச்சு மூச்சு இல்லாம இருந்த மாதிரி இருக்கு. அன்னக்கிளி எலும்பு அன்னக்கிளி. இந்த காட்டுக்குள்ள யார ஒண்ணு வந்து எழுப்ப கூப்பிடுவேன், எவன் வருவான்? ஐயோ அன்னக்கிளி, ஐயோ அன்னக்கிளி, அன்னக்கிளி. அந்த பிச்சை செடி மூட்டுக்குள்ள தண்ணி பாட்டில் கிடந்தலா, தண்ணியை தெளிச்சு பார்ப்போம். தண்ணியை தெளிச்சாலாவது எலும்பு வரலாம். ஒரு அவசரமான நேரத்துல தான் ஒன்னையும் காணாது. தண்ணி பாட்டில் எங்க போச்சு? இந்த பக்கம் இல்ல, இந்த பக்கமும் இல்ல, எங்க தான் போய் தொலைஞ்சிச்சு? இந்த கிடக்கா. அவசரத்துல நான் தான் பார்க்காம இருந்துட்டேன். அன்னக்கிளி, அன்னக்கிளிக்கு என்னாச்சோ ஏதாச்சோ கடவுளே. ஏ அன்னக்கிளி எப்படி உருளி கட்ட மாதிரி இருந்தாங்க வந்து இப்படி வலிக்கு விழுந்துட்டியே. ஐயோ எட்டடி கிடக்கா, பேச்சு பூச்சி இல்லாம கிடக்காளே, நான் யாருக்கிட்ட போவேன்? அன்னக்கிளி, அன்னக்கிளி, ஏ அன்னக்கிளி, அன்னக்கிளி, ஏ அன்னக்கிளி. ஐயோ எனக்கு என்னாச்சு? எம்மாடியா காலு, என் காலு, என் காலு போச்சு, என் கால் வலிக்கி. அன்னக்கிளி எலும்பிட்டியா? என்னாச்சு அன்னக்கிளி, காலு வலிக்கியா செய்வு? ஏன் அவன் காலையிலே சொன்னா எம்மா இங்கே வாய்க்கா வரப்புல விழுந்து கிடக்காதேன்னு. அவன் சொல்ல கேட்காம வந்தேனே, இப்படி ஒரு கல்லணை வரட்டி என் கால் உடஞ்சி போச்சே. ஐயோ எலும்பு அன்னக்கிளி ஒன்றும் செய்யாது, எலும்பி ரெண்டு காலை உதறு சரியாயிரும். கல்லணை வரட்டி எனக்கு காலை உடச்சு விட்டியா அன்னக்கிளி? இந்த அன்னக்கிளி என் கையை பிடிச்சிட்டு எலும்பு, உன்னால முடியும்.
என்னால எலும்ப முடியல பொண்ணு தாயி, என் காலு வலிக்கு, என்னால எலும்ப முடியல. சின்ன பிள்ளையில எத்தனை நேரம் விழுந்திருப்போம், அதே மாதிரி நினைச்சி மனசுல தைரியத்தை வச்சுட்டு சும்மா எலும்பு அன்னக்கிளி, உன்னால முடியாதது ஒண்ணு இல்லை. அப்படி சொல்றிய பொண்ணு தாயி? அன்னக்கிளி, அந்த கல்லனை மனசுல நினைச்சிட்டு அவனை பிடிச்சி மண்டையில நாள் போடு போடணும்னு எலும்பு எலும்பிடலாம். பொண்ணு தாயி, ஒரு காலை தான் பொண்ணு தாயி தூக்க முடியுது, ஒரு காலை நீட்ட முடியல. இப்படி என்ன நொண்டி ஆக்கிட்டானே. அன்னக்கிளி, அண்ணா போறான் அந்த கள்ள பையன். என்னது அண்ணா போறானா? எங்க போறான்? புடி அவனை, நானா அவனான்னு பாத்துட்டு. எங்க பொண்ணு தாயி? என் கண்ணுக்கு ஒண்ணும் தெரியல, எந்த பக்கம் இருக்கான்? பாத்தியா மறுபடியும் உன்னை எப்படி நின்று ஓட வச்சேன்னு சும்மா சொன்னேன் அன்னக்கிளி, அவன் போய் பல மணி நேரம் ஆயிட்டு. பொண்ணு தாயி, நீ மட்டும் இல்லைனா இன்னைக்கு நான் அந்த வாய்க்கா வரப்பிலேயே கிடந்திருப்பேன். சரி வா அன்னக்கிளி, அந்த கஞ்சி தண்ணி குடிச்சிட்டு அந்த பக்கமா அந்த தென்னை மரத்து நல்லா படுத்து தூங்குவோம். இந்த காத்து ஏழாவது சோத்த பொங்க விடுவா. ஒரு ஒரு மணி நேரத்துல சோத்த பொங்கிட்டு உள்ள போலான்னு பார்த்தா ஒரே ஊ ஊனு ஊத வேண்டியதா இருக்கு. தீ எரிய விட மாட்டுக்கு. கடவுளே, ஆடி மாசத்துலதான் காத்தடிக்கணும்னு சொல்லுவாங்க, இப்படியே காத்தடிக்கணும். ச்சே, சோத்த பொங்க முடியலம்மா. என்ன மாலாக்கா ஃபூ ஃபூன்னு ஒரே ஊத்தமா ஊதிட்டு இருக்கிறியே? வாமேரி, ஒரே காத்து, சோத்த பொங்க விட மாட்டுக்கு. நீங்க அந்த காத்து நேரத்துல எதுக்குக்கோ வெளியே இருந்து சோறு பொங்குறிய? வீட்டுக்குள்ள இருந்து பொங்க வேண்டியதானே, கேஸ்ல பொங்க வேண்டியதானக்கோ? எல்லாம் கேஸ்ல தான் பொங்கியேன், எல்லாத்தையும் கேஸ்ல தான் செய்யேன். ஒன்றாட கேஸ்ல தீந்து தீந்து வாங்கிக்கிட்டே தான் இருக்கேன் சிலிண்டர். சோத்தையாவது வெளியே பொங்குவோமேனு தான் வெளியே பொங்கிட்டு இருக்கேன். நீ என்ன சோறெல்லாம் பொங்கியாச்சா? பூண்டும் கையுமா வந்திருக்கா? காலையிலே ஸ்கூலுக்கு போகிறதுக்கு எல்லா பிள்ளைகளுக்கும் வச்சு கொடுத்தாச்சுக்கோ. இனி வச்சு கொடுத்ததுக்கு குழம்பு திங்கியாச்சு பாவ சாயங்காலத்துக்கு. வேற ஏதாவது புதுசாக குழம்பு இருந்தாதான் தும்பாவ. சரி பருப்பு குழம்பு வைப்போமேன்னு சொல்லிட்டு தான் பூண்டை உடைச்சிட்டு இருக்கேன். நான் காலையிலே சோத்தை பொங்கி மீன் குழம்பு வச்சுட்டேன் மேரி. கூட்டி ஏதாவது வைக்கலான்னு பார்த்தேன், ஒரு காயும் ஃப்ரிட்ஜுக்குள்ள இல்லை. அந்த அளவு விட்டாச்சு, சரி நாளைக்கு பார்த்துக்கலான்ட்டு. பூண்டு விலையை பத்திலாக்கோ, பூண்டு விலையை வாங்குறதுக்கு சொத்தை தான் எழுதி கொடுக்கணும் போல. ஒவ்வொரு சீசன்ல ஒவ்வொரு விலையை கூட்டி கூட்டி வச்சு குழம்பு வச்சு திங்க விட மாட்டாங்க போல. <laughs> என்னத்தை செய்ய மேரி, காலம் அப்படி கெட்டி கிடக்கு. யார் விவசாயம் பண்ணியா? விவசாயம் பண்ணுனா தானே எல்லாத்தையும் வாங்க முடியும். எல்லாரும் வீட்டுக்குள்ள இருக்கோம், அதனால ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்று ஒவ்வொரு காலத்துல உயர்த்திக்கிட்டே இருக்கான்.
வெள்ளரிக்கா வேணுமா? வெள்ளரிக்கா வெள்ளரிக்கா வேணுமா? வெள்ளரிக்கா ஏக்கோ வெள்ளரிக்கா வேணுமா?
இவர் புதுசா இருக்கு, நம்ம தெருவுக்கு அடிக்கடி வரக்கூடிய வியாபாரி மாதிரி இல்லை. எந்த ஊர்ல இருந்து வந்தாருன்னு தெரியலையே. ஏன் உமக்கு எந்த ஊரு?
ஏம்மா எனக்கு இங்க ஊர் பக்கத்துல தான். வெள்ளரிக்கா வேணுமாம்மா?
எங்க ஊரு தோட்டக்காட்டிலேயே வெள்ளரிக்காய் கிடக்க, நீர் எங்க இருந்து கொண்டு வந்திருக்கிறீரு?
இந்த ஏரியாவில் உள்ளதுதாம்மா. இங்கே சுத்தி சுத்தி நிறைய பேர் வெள்ளரிக்காய் தானே போட்டிருக்காவ. அதான் சீசன்ல அதான் பறிச்சு கொண்டு வந்தேன். சந்தை கொண்டு போனா விற்க முடியல, விலை ரொம்ப மலிவா இருக்கு. அதான் தெரு தெருவா விற்க ஆரம்பிச்சாச்சு.
மாலாக்கோ, கூட்டு வைக்க காய் ஒன்றும் இல்லைன்னு சொன்னீங்க, வெள்ளரிக்காய் வாங்குறீங்களா? ஆமா மேரி, இன்னைக்கு வைக்கலனாலும் நாளைக்கு அது பிள்ளைகளுக்கு வச்சு கொடுக்கலாம். அதனால வாங்க தான் செய்யணும். நீ வாங்குறியா? ஆமாக்கோ, வெறும் பருப்பு குழம்பு மட்டும் தான் வச்சிருக்கேன். சரி, இந்த வெள்ளரிக்காய் கூட்டையும் வச்சோம்னா பிள்ளைகள் திங்கும்ல, வாங்க தான் செய்யணும்.
இந்த வெயில் காலத்துல இப்படிப்பட்ட காய்களை தின்னாதானமா உடலுக்கு நல்லது. வாங்குங்க, மலிவா தான் இருக்கு. ஒரு காய் பத்து ரூபா தாமோ, வாங்குங்க.
சரி அண்ணா, எனக்கு ஒரு மூணு காய் தாங்க.
இந்தாங்கக்கா, இவ்வளோ காயும் வச்சுக்கிடுங்க, ஒரு முப்பத்தஞ்சு ரூபா தாங்க.
நாலு காய் என்னத்துக்குனே, மூணு காயே அதிகம். இந்த நாலு காய் என்னத்துக்கு? மேரி, நீ ரெண்டு எடுத்துக்க, நான் ரெண்டு எடுத்துக்கிட்டேன், போதும் என்ன? ஆ சரிக்கோ, எனக்கு ரெண்டு காய்ங்கிறது அதிகம் தான், போதும்.
ஏம்மா ஒரு முப்பத்தஞ்சு ரூபா கொண்டு வாங்கம்மா.
இருங்கண்ணே, வீட்டில் போய் எடுத்துட்டு வரேன். மாலாக்கோ, எனக்கு சேர்த்து கொடுத்துருங்கக்கோ, நான் வீட்டுக்கு போய் பறவை எடுத்துட்டு வரேனே. ஆ சரி மேரி, அதுக்கு என்ன, பறவை எப்பனாலும் தான். காயெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க, இப்பதான் பறிச்சிலோயா?
ஆமாம்மா, காலையில தான் எல்லாம் தோட்டத்துல பறிச்சு பறிச்சு வச்சுட்டு இருக்காவ. அங்க இருந்து தான் நானும் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கேன்.
என்ன சில்லறை இருக்கா?
இல்லையம்மா, என்கிட்ட காலையில இப்பதான் முத வியாபாரம், ஒரு சில்லறையும் இல்லையே.
என்ன நாற்பது ரூபாய் தான் இருக்கு, முப்பத்தஞ்சு ரூபான்னு சொன்னீங்க.
ஏம்மா தாங்கம்மா, அடுத்த வாட்டி வரும்போது குறைச்சு தாரேன்.
எந்த ஊருமே எங்களுக்கு தெரியாது, இன்னைக்கு தான் முத நாள் வந்திருக்கிய, இனி என்னைக்கு வருவீங்கன்னு எங்களுக்கு எங்க தெரியும்? மாலாக்கா, நான் வேணா வீட்டில் போய் சில்லறை எடுத்துட்டு வரட்டுமா? இல்ல பரவாயில்ல மேரி, இருக்கட்டும், அவர்கிட்ட கொடுத்து விடியே, அடுத்த தடவை வரும்போது பார்த்துக்கலாம் என்ன. என்ன இந்தாங்க.
சரிம்மா, அடுத்த வாட்டி வரும்போது மீதி ரூபாயை தாரேன் என்ன.
சரிண்ணே சரி.
ஏ காய் காய்.
பாத்தியா மேரி, எவனே தெரியாது, மீதி ரூபா தாரேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போறான். அவன்கிட்ட சண்டையா போட முடியும் தாங்கன்ட்டு என்ன நினைப்பான், தருவானோ ஏமாத்துவானோ. ஆமாக்கோ, இந்த காலத்துல எவன் நல்லவன் எவன் கெட்டவனே நம்மளால கண்டுபிடிக்க முடியல.
என்ன மாலாக்கோ, சோத்த பங்கியாச்சா?
ஆமா சின்ன பொண்ணு, பொங்கிட்டே இருக்கேன், வா உட்காரு.
எதுக்குக்கோ நீங்க நேற்று குழுக்கு வரல? அதான் கேட்டுட்டு போலான்னு வந்தேன்.
சின்ன பொண்ணு, நேற்று என் வீட்டுக்காரர் திடீர்னு வந்து தங்கச்சி வீட்டுக்கு போகணும்னு கூப்பிட்டுட்டாரு. சின்ன பொண்ணு, குழுக்கு போகணும்னு சொல்லி பார்த்தேன், கேட்க மாட்டேன்ட்டாரு. ஆ என்னைக்குமா போறேன், என் தங்கச்சி கூப்பிடியா போயிட்டு வருவோன்ட்டாரு. அந்த ஆள் அங்கே மாற போனேன். ராத்திரி பொழுது சாஞ்ச பிறகு தான் வந்திருக்கேன் சின்ன பொண்ணு. அதான் வரல, அடுத்த மாசத்துல இருந்து எல்லா நாளும் கரெக்டாக வந்துடுவேன் சின்ன பொண்ணு.
இக்கோ உங்களுக்கு நேற்று ஆயிரம் ரூபாய் நான் தான் சேர்த்து கொடுத்துருக்கேன், நீங்க தந்துருங்க, என்ன மறந்துடாம.
ஆ சரி சின்ன பொண்ணு, நான் தராம எங்கே போயிடுவேன்? ஆயிரம் ரூபா தானே, நாளைக்கு வரும்போது வாங்கிக்க. இன்னைக்கு என்கிட்ட சில்லறை எதுவும் இல்லை சின்ன பொண்ணு, நாளைக்கு வீட்டுக்காரர்கிட்ட கேட்டு வாங்கி வச்சுக்கிட்டே என்ன.
ஏக்கோ தாங்கன்னு தான் சொன்னேன். இன்னைக்கு நாளைக்கே நான் எப்போனாலும் தாங்கக்கோ, ஒன்றும் இல்லை.
சின்ன பொண்ணு, நீ சமையல்லாம் முடிச்சிட்டியா என்ன?
காலையிலே முடிச்சிட்டேங்கோ. என் மாமியார் தோட்டத்துக்கு போனாவே இன்னும் வரல, அதான் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
என் மாமியாரும் இன்னும் வரல சின்ன பொண்ணு. ரெண்டு பேரும் சேர்ந்து தானே பெரும்பாலும் வருவாவ, இனிதான் வருவாவளா இருக்கும்.
என்னக்கோ வெள்ளரிக்காய் கூட்டம் இன்னைக்கு?
ஆமா சின்ன பொண்ணு, இப்பதான் ஒருத்தர் கொண்டு வந்தாரு, வாங்கணும்.
என்ன நாலு முடி நீ வெள்ளரிக்காய் வாங்கலையா?
ஏன் சின்ன பொண்ணு எல்லாத்தையும் ஒழுங்கா பேர் சொல்லி தானே கூப்பிடியா? என்ன மட்டும் ஏன் நாலு முடி ரெண்டு முடின்னு இப்படி ஏன் கூப்பிடியா?
அட நாலு முடி, இதுக்கெல்லாமா கோவப்படுவா? இந்த காதுல வாங்கிட்டு அந்த காதுல விடு, சும்மா விளையாட்டுக்கு சொல்லுவேன்.
என்ன சின்ன பொண்ணு, இப்பதானே திட்டுனே, மறுபடியும் மறுபடியும் அப்படியே சொல்லியா? எனக்கு அப்படி சொல்லது பிடிக்கல. அப்படி சொல்லாத, நாலு முடி ரெண்டு முடின்னு ஒழுங்கா பேர் சொல்லி கூப்பிடு. இல்லனா மேரி அக்கௌண்ட் கூப்பிடு, அல்லது மேரின்னு கூப்பிடு. ஏன் சின்ன பொண்ணு, அவளுக்கு தான் அப்படி கூப்பிடுறது பிடிக்கலன்னு சொல்லியாலா? அதெல்லாம் விடா, எதுக்கு அப்படி கூப்பிடியா?
நாலு முடி ஒன்னா கூப்பிடல, நான் வேற யாரை போய் கூப்பிடுவேன்?
சின்ன பொண்ணு, எவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருக்கேன், எத்தனை நேரம் சொன்னாலும் அறிவு வராதோ?
சரி சரி, இதுக்கெல்லாமா கோவப்படுவாவ? கோவப்படாத.
எடி மாலா, நீ என்ன சோத்த பொங்கலேக்கும்? கடவுளே, அத்தை எப்போ வந்தாங்க? எத்தை பொங்கிட்டேன், இன்னும் வடிக்க மட்டும் தான் செய்யணும். சாப்பிடுறீங்களா? வேற வேலை சோழி ஒண்ணும் கிடையாது போல இவ்வளவுக்கு. ஆள் இல்லைன்னா தெருவுல முச்சந்தி மாதிரி அங்க எங்க கூடிக்கிட்டு ஒரே கதையா தான் இருக்கு. என்ன கதை தான் உடுவாள்களோ தெரியல. கிளவியல் கதையை விட மோசமா இருக்கு. எப்ப பார்த்தாலும் சேர்ந்துக்கிடியாள்வ.
வந்துட்டா யமகண்டம்.
இது சின்ன பொண்ணு.
ஆ என்ன பெரியமா?
எட்டி உன் மாமியாகாரி வாய்க்கா வரப்புல கீழே விழுந்து கால் நடக்க முடியாம நொண்டி நொண்டின்னு வீட்டுக்குள்ள போயிட்டு இருக்கா. போய் அவளுக்கு என்ன யாதுன்னு பாரு. இப்படி தெரு தெருவா இருந்து கதை விட போகாத.
என்ன பெரியமா சொல்றிய? வாய்க்க வரப்புல கீழே விழுந்துட்டாவளா?
ஆமா, வீட்டுல போய் என்ன யாதுன்னு அவளுக்கு ஏதாவது செஞ்சு கொடு போ.